அனைவருக்கும் வணக்கம். நம்ம குரூப் 4 தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் பொது ஆங்கிலமும் வேணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்கிறாங்க. அது சம்மந்தமாக தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இது சம்மந்தமாக பார்க்கும்போது இந்த குரூப் 4 தேர்வு அறிவிப்பையே ரத்து செய்வதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன காரணத்தை நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னா, ஜட்ஜ் வந்து tnpsc and அரசாங்கம் கவர்மெண்ட் ரெண்டு பேர்ட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்தரப்பு வாதத்தை தாக்கல் செய்ய சொல்லியிருக்கிறார் நேற்று கோர்ட்டில் கேஸ் வந்திருக்கும் பொழுது. பட் இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா எதுவுமே தாக்கல் செய்யலை. ஹியரிங் வரும்பொழுது இவங்க ரெண்டு பேருமே tnpsc வக்கீலும் சரி அரசு தரப்பு வழக்கறிஞரும் சரி வாதங்கள் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து தாக்கல் செய்யவில்லை. பொது ஆங்கிலம் எங்களுக்கு வேணும்னு சொல்லி ஒரு குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 50-100 பேர் சேர்ந்து கேஸ் போட்டிருக்கிறாங்க. அதற்கு ஒரு வழக்கறிஞர், ஒரு ஃபேமஸான வழக்கறிஞர் அவங்களுக்கு சார்பாக வாதாடுறாங்க. ஸோ அந்த சமயத்தில் tnpsc வக்கீலும் கவர்மெண்ட் வக்கீலும் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா இவங்க தரப்பு நியாயங்களை சொல்லியிருக்கணும். எதுக்கு நாங்கள் பொது ஆங்கிலம் சேர்க்கவில்லை, பொது தமிழ் மட்டுமே ஏன் வைத்திருக்கிறோம் அன்று இவங்க தரப்பு வாதங்களை தாக்கல் செய்ய எதுவுமே இவங்க செய்யலை. ஸோ அதனால் ஜட்ஜ் என்ன பண்ணிட்டாரு, எத்தனை முறை உங்களுக்கு நாங்கள் வந்து டைம் கொடுப்பது, ஏப்ரல் 30 தான் கடைசி நாள், ஏப்ரல் 30 தான் கடைசி நாள், அதுக்குள்ளே நீங்கள் உங்கள் வாதத்தை வந்து நீங்கள் தாக்கல் செய்யணும், உங்களுக்கு கவுண்டர் ஃபைல் பண்ணணும், கவுண்டர் ஃபைல் அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்கள் வந்து பதில் சொல்லணும்னு சொல்லி ஏப்ரல் 30 அப்படிங்கிறது டெட்லைனாக ஜட்ஜு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ என்னென்னா இந்த குரூப் 4 அந்த ரிட் பெட்டிஷன், அதாவது ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் சார்பாக மிக ஒரு பெரிய வழக்கறிஞர், சிறந்த வழக்கறிஞர் நளினி சிதம்பரம் அவர்கள், நீங்கள் பார்த்துருப்பீங்க, டெல்லி வரைக்கும் ரொம்ப ஃபேமஸான ஒரு மேடம், அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா வாதாடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஜூன் 9ஆம் தேதி எக்ஸாம் இருக்குது, ஸோ நெக்ஸ்ட் ஹியரிங்கிலே நீங்கள் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவு பண்ணணும். ஏன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு அநீதி, பொது ஆங்கிலம் படித்தவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு அநீதி அப்படிங்கிற மாதிரி அந்த மேடம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து அவங்களுடைய ரிட் பெட்டிஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அந்த குரூப் 4 தேர்வு அறிவிப்பையே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சேலஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. குரூப் 4 தேர்வு அறிவிப்பையே வந்து எதிர்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா ரிட் பெட்டிஷன் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய வாதம் என்னென்னா ஏப்ரல் 30ஆம் தேதி வந்து டிஎன்பிஎஸ்சியோ இல்லைனா கவர்மெண்ட்டோ கவுண்டர் ஃபைல் பண்ணலை அப்படின்னா நாங்கள் வந்து தேர்வு அறிவிப்பையே வந்து நாங்கள் சேலஞ்ச் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு தேவையான நியாயம் கிடைக்க வேண்டும் சொல்லி ஜெனரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேடம் நம்முடைய நளினி சிதம்பரம் அவர்கள் மூலமாக இந்த ஒரு கேஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ ஜட்ஜ் என்ன சொல்லிட்டாரு, ஏப்ரல் 30 ஃபைனல் ஹியரிங், அப்போவும் நீங்கள் வந்து பதில் சொல்லலை, டிஎன்பிஎஸ்சியோ இல்லைனா கவர்மெண்ட்டோ சரியான பதிலை சொல்லவில்லை என்றால் இறுதியாக முடிவு எடுக்கப்படும். இப்போ வந்து ஒருத்தர் கேஸ் போட்டிருக்கிறாங்க, எதிர்த்தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா பதிலே சொல்லலை அப்படின்னா யாருக்கு சாதகமாக அந்த வழக்கு முடியும்? கேஸ் போட்டவங்களுக்கு சாதகமாக தான் வழக்கு முடியும். உண்மையிலேயே டிஎன்பிஎஸ்சியோ அரசு தரப்போ கேஸ் போட்டவங்களுக்கு எதிராக நியாயமான கருத்துக்கள் இருந்திருந்தால் ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்திருப்பாங்க, அவங்களால சொல்ல முடியலை. ஒரு தரப்பு பொது ஆங்கில ஸ்டூடெண்ட்ஸை அப்படியே வெளியில் தூக்கி உட்கார வச்சு அவங்களுக்கும் இந்த tnpsc குரூப் 4க்கும் எதுவுமே சம்மந்தம் இல்லாத மாதிரி கடந்த முறை குரூப் 4 தேர்வு நடத்தி முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ அந்த ஜெனரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் விழிச்சுக்கிட்டாங்க, எல்லோரும் சேர்ந்து மொத்தமாக கேஸ் போட்டாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பொது ஆங்கிலம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எதிராக சரியான வாதத்தை டிஎன்பிஎஸ்சியோ அரசு தரப்போ இதுவரை முன்வைக்கவில்லை. இனிமேலும் ஏப்ரல் 30ஆம் தேதி முன்வைக்கவில்லை என்றால் பொது ஆங்கிலம் மாணவ மாணவிகளுக்கு அந்த தேர்வர்களுக்கு சாதகமாக வழக்கின் தீர்ப்பை எடுக்க நேரிடும் என்று சொல்லாமல் சொல்லிவிட்டது ஹைகோர்ட். ஸோ இதான் நம்ம வந்து பார்க்குறோம். இது தொடர்பான அப்டேட் வந்து மறுபடியும் ஏப்ரல் 30ஆம் தேதி பார்க்கலாம். நன்றி.